ஆ இல்லை ஃபேன்.
அன்புக்குரியவர்களே, செம்மறி கல்வியாளர் திரு ஜே ரங்கநாதன் அவர்கள் வெளியிட அசோக் லேலண்ட் மேலாண் நிர்வாக இயக்குனர் திரு உதயசேகர் அவர்கள் மலரை பெற்றுக் கொள்கிறார்.
சார் டன் டன் ஐயா ஐயா சார் நில்லுங்க ஐயா. இங்கே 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 அப்படியே வாங்கி வாங்கிக்கிறேன். ஆ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க சார். சார் அப்படியே இருங்க சார்.
இந்த மலர் இவரின் வியர்வை துளியின் விலாசம். கரவொலி எழுப்பலாமே. படித்து பாருங்கள், உழைப்பின் வரிகள் தெரியும், வியர்வை துளிகள் ரத்தத்தின் வழியே வழிந்தோடியது தெரியும். உங்களுக்கு சொல்லவா வேண்டும் தொழிலாளர் தோழர்களுக்கு வியர்வைக்கு அர்த்தம். அருள்கூர்ந்து அத்துணை தோழர்களும் இருக்கையில் அமரும்படி பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் அமர்ந்தால் அரங்கம் அழகு பெறும். எல்லோரும் கரங்களில் மலரை தாங்கி புகைப்படத்திற்கு காட்சி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மேடம் மேடம் அம்மா கொஞ்சம் நிற்கலாமா?
இல்லை, அவங்கெல்லாம் நிற்க முடியாது.
சார் சார் இல்லை இல்லை அவங்க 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 உட்காட்டும், அவங்க உட்காட்டும். ஓகே சார். சார் கேமரா பா இங்கே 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 சார். வெயிட் வெயிட்.
அன்பு நண்பர்களே, இன்று பூத்த இந்த மலரின் அனுபவ வாசம், இன்று பூத்த இந்த மலரின் அனுபவ வாசம் தொழிலாளரை நேசிக்கும் தலைவரின் சுவாசம். இன்று பூத்த இந்த அனுபவ மலரின் வாசம் தொழிலாளரை நேசிக்கும் தலைவரின் சுவாசம் உங்கள் இதய வரவேற்பறையில் வந்து வீசும். உங்கள் இதய வரவேற்பறையில் வந்து வீசும். வாசித்து உணர்ந்து நேசிப்பதே நம் விசுவாசம். இதை வாசித்து உணர்ந்து நேசிப்பது நம் விசுவாசம். நன்றி. நூலை வெளியிட்ட ஐயா திரு ஜே ரங்கநாதன் அவர்களுக்கும், நூலை பெற்றுக்கொண்ட திரு வி எம் உதயசங்கர் ஐயா அவர்களுக்கும் விழா நாயகன் சார்பாகவும் விழா குழுவினர் சார்பாகவும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பு பெரியவர்களே, வாழ்த்துரை.
அருள் கூர்ந்து நீங்கள் உங்களுக்கான தருணம் வருகிற வரையில் காத்திருக்கும்படி பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அரங்கம் சரியாக போய் கொண்டிருக்கிறது என்பதனால் நிகழ்வில் இடையூறு இல்லாமல் இருந்தது இருப்பது சால வரவேற்கத்தக்கது. வாழ்த்துரை ஐயா ஜிவிஆர் அவர்கள் உற்று கவனியுங்கள். அவருடைய வாழ்க்கை புலப்படும். முகநக நட்பது நட்பன்று என்று வள்ளுவன் சொன்னான் அல்லவா? ஆனால் இவர்கள் தொடங்கியது முகநக தொடங்கி அகநக தொடர்ந்த நட்பு. முகநக தொடங்கி அகநக தொடர்ந்த நட்பு அண்ணன் தம்பியாய் வடிவம் பெற்றது. அண்ணன் தம்பியாய் வடிவம் பெற்றது. இடித்துரைக்கும் நேரத்தில் இவர்கள் உறவில் எதிர்ச்சொல் இல்லை. இடித்துரைக்கும் நேரத்தில் இவர்கள் உறவில் எதிர்ச்சொல் இல்லை. ஏற்றுக்கொண்டதால் இவர்கள் உறவுக்கு இலக்கியமானார்கள். நம்மை போன்ற இளையோருக்கு இலக்கணம் ஆனார்கள். உறவுக்கும் நட்புக்கும் இலக்கணமாய் திகழும் மனிதநேயர் ஐயா ஜிவிஆர் அவர்களே வருக. உங்கள் இளவலை வாழ்த்தி அருள் தருக.
இந்த நன்னாளிலே ஐயா பெரியவர் தொழிற்சங்க பீஷ்மர் ஆர்கே ஐயா அவருடைய அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். அருமை சகோதரர் துரைராஜ் தம்பதிகளினுடைய எண்பதாவது பிறந்த நாளிலே என்னையும் வாழ்த்து செய்தமைக்கு நன்றி கூறி, தாயே தமிழே உன் தலை சகோதரர் உயர்ந்த தொழிற்சங்கவாதியாக வாழவை தன்னலமில்லா சேவை உள்ளவே என்டிஏ வாழ்த்துங்கள். உங்களோடு நானும் சேர்ந்து வாழ்த்துகின்றேன். எம்டி அவர்களே, உங்களை பற்றி நான் எதை பேசுவது? உங்களை பற்றி பேசினால் நானும் அதோடு சேர்ந்து இருப்பேனே, அப்போது என்னையே புகழ்ந்து கொள்வதற்கு ஒப்பாகவே அதை பேசுவதா? நாம் இருவருக்குமான ஐம்பது வருட நட்பை ஐந்து நிமிடத்தில் சொல் என்றால் நான் எப்படி சொல்வேன்? நான் சங்கரன் கோவில் கோமதி அம்பாளிடமிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலே திருவொற்றியூர் வடிவுடையம்மனிடம் வந்தது தொழிலாளர்களுக்காக வந்தேன். நீங்கள் இருந்து தொழில் நட்பு இடத்தில் இருந்து அதை பற்றி பேசலாம். வந்தது உறவு என்பதா, உறவினால் வந்தது நட்பு என்று சொல்வதா? அருமை சகோதரர் ஜிவிஆர் என்று என்னை அன்பு.